இப்போ ஒரு காம்படிஷன் நடத்த போகிறோம். ஓகே, ஒரு கவிதை போட்டி. ஸோ யாரோட கவிதை பெஸ்ட்டாக இருக்கோ நீங்கள் அவங்கள செலக்ட் பண்ணுவீங்க. கவிதை நல்லா இல்லைன்னா நம்ம மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லிடலாம்.
ஏழு பேரோட கவிதையும் கேட்டுட்டு அதுக்கப்புறமா சொல்லாமா?
ஆ கேட்டுட்டு அப்படி பண்ணுறீங்களா? ஆ
ஒன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டு அடுத்து வர்றது இன்னும் மோசமா இருந்தா என்ன பண்றதுங்கிற, அதனால சேஃபர் சைடுக்கு நான் ஏழும் கேட்டுக்கிறேன்.
மேடம், அதை விட மோசமாக இருந்துச்சுன்னா அவனை செட்டை விட்டே வெளியே அனுப்புகிறேன் மேடம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஸோ நீங்கள் எல்லாரும் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா?
ஹாய், உங்க பேரு?
M M Mahendran.
Mahendran.
S. முத்து பல்லழகி, முல்லை மலர் சிரிப்பழகி, கருநாவல் பழ கண்ணழகி, கார்மேகல் கூந்தலழகி, வழுக்கும் வாழை கழுத்தழகி, வளைந்த வளையல் இடுப்பழகி, நீ வெள்ளி நிலா முகத்தழகி, அந்த வெள்ளைக்காரன் வியந்தழகி. அடி பெண்ணே, நீ இமயம் சென்றாலும் அங்கேயும் வருவேனடி கண்ணே, உன் இமையழகை வர்ணிக்க.
இமயம் சென்றாலும் அங்கேயும் வருவேன் உன் இமை அழகை வர்ணிக்க. Fantastic line, fantastic fantastic. Next வாங்க.
உங்க பேரு?
மணிகண்டன் மேம்.
மணிகண்டன்.
மணிகண்டன்.
ஐக்கு என்றவுடன் ஐ, இதற்கு மேல் வார்த்தைகள் என்னிடம் இல்லை.
அமுதம் குடித்த தேவர்களை விட, அழகில் சிறந்த ரம்பையை விட, பல காதல் செய்த கிருஷ்ணனை விட இன்று நானே அதிர்ஷ்டசாலி, நீங்கள் என் கண்முன் இருப்பதால். ஆம்.
கவிதை ஏய், இந்த வாய்ஸ் என்ன எடுக்கிற, எது பண்ணாலும் புரியாதுடா. ஓகேவா? நெக்ஸ்ட் வாங்க.
சிவந்த வானம் சில மணி நேரம் கடக்கும் தூரமும் நீ என் அருகில் இருக்க, வெட்கம் விலகி போக, துக்கம் தொலைவி போக, சத்தம் இல்லாம நூறு முத்தம் நீ தாயண்டி. காதல நான் இருக்க உன்னோட, உன் காதலும் சேர்ந்திருக்கு என்னோட, ஆற்றோர நீரில சேர்ந்து நாமும் நீராட, எந்த நொடி தவம் இருக்கோ சேர்ந்து நாமும் உறவாட.
சரி,
ஆத்தோட சேத்தோட உறவாட இதெல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் வல்கரான மாதிரி இருந்துச்சு.
கவிதை மொழியில அப்படிலாம் கிடையாது.
அப்படி
வைரமுத்து சார் வரிகள் எல்லாம் நீங்க படிச்சிருக்கீங்களா இல்லையா கேக்குறேன்.
நான் படிச்சது மன்னிச்சிருக்கேன், மன்னிச்சிருக்கேன். நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
Okay, thank you, thanks, thank you brother.
Thank you தம்பி.
நீங்க அந்த அந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா தெரியும், சென்டரில் இவன் மட்டும் உட்காந்து சிரிச்சு ஒரு மாதிரி க்யூட்டாக இவன் மட்டும் தான் அந்த பிரகாசமாக இருந்தான். நீங்க நோட் பண்ணீங்களா?
ஹாய், இனிமே நோட் பண்றேன்.
முழுமதியே எங்களின் மலர்மதியே, கலைமதியே எங்களின் கவிமதியே, உன்னை பார்ப்பதற்காக காண காத்திருப்பவனுக்கு உன்னை வர்ணிக்க வாய்ப்பளித்தவளே.
ஏய், இது டிஆர் பேஜ்ல இருந்து எடுத்தியாடா? நீ எழுதினியாடா? அதை அப்படியே டிஆர் வாய்ஸ்ல சொல்ல. சும்மா சும்மா
ஏ டண்டனக்கா, முழுமதியே எங்களின் மலர்மதியே, கலைமதியே எங்களின் கவிமதியே, உன்னை பார்ப்பதே கனவா இருந்தவனுக்கு உன்னை வர்ணிக்க வாய்ப்பளித்தாயே. Thank you.
நீ பால பத்திரம் வா.
Thank you Arun, thank you.
Thank you, thank you. Next வாங்க பிரதர், வாங்க.
நீ செய்தி வாசிக்கும் போதெல்லாம் எனக்கோ இளையராஜா வாசிக்கிறார்.
இது அவருக்கு தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
நீ செய்தி வாசிக்கும் போதெல்லாம் என்னுள்ளோ இளையராஜா வாசிக்கிறார்.
Thank you.
Thank you thank you. Next brother வாங்க.
இலை உதிர் காலத்தில் ஒரு இலை உதிரும் தருணத்தில் உன் இமைகளை இமைக்காமல் கண்டேன் பெண்ணே. உதிர்ந்தது இலை மட்டுமல்ல, என் மனமும் தான்.
ஏதாவது கேலண்டர்ல படிச்சியடா?
ப்ரோ, நானே எழுதுனேன் ப்ரோ. ப்ரோ.
ஐயோ, எனக்கு ரிஜெக்ட் பண்ணணுமா இப்போ? எத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ணணும்?
எத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ணு?
ஒன்றும் இல்லை, அதாவது என்ன பிடிக்கும்னு வந்தவங்க எல்லாம் இனி எனக்கு இனிமே அவளை பிடிக்காதுன்னு சொல்ற மாதிரி.
சரி சரி, அப்படி இல்லை. ஏ அப்படிலாம் எடுத்துப்பீங்களாடா? ஓ, ஒரு கவிதை சொல்லுங்க அடுத்து.
சரி, ஓகே. அருண் வந்து சென்டர்ல கியூட்டா உட்காந்துட்டு இருக்கான்னு சொன்னீங்களா? நான் அவர் கியூட்டா உட்காந்துட்டு இருக்கிறதே நான் பாத்துக்கிறேன். அருண் நீங்க போய் உட்காந்துருங்க.
அருண் நீங்க உட்காந்துருங்க. அருண்
I am so sorry, என்னை ஃபோர்ஸ் பண்ணி உங்க ரெண்டு பேரும் ரிஜெக்ட் பண்ண வச்சிருக்காங்க.
மா, நீங்க அவ்வளோலாம் ஃபீல் பண்ணாதீங்க,
ஆனா நீங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நீங்க சொன்ன.
அவ்வளோ ஃபீல் பண்ணாதீங்க.